Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஹோட்டல்லாம் சாம்பார் சாதத்துக்கு சைடிஷாக புடலங்காய் கூட்டுன்னு கொண்டு வந்துப்பாங்க. அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம வீட்டிலலாம் அந்த மாதிரி இல்லையேன்னு யோசிச்சு பார்த்துட்டு அப்புறம் எப்படி தான் செய்கிறாங்கன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு நானும் செஞ்சேங்க. செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு காரக்குழம்புக்கு. வாங்க அந்த கூட்டை சுபா எப்படி செஞ்சான்னு தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு என்ன செய்கிறீங்க அப்படின்னா, கேஸ் ஆன் பண்ணிவிட்டு குக்கர் எடுத்து வச்சுக்கோங்க. நீங்கள் புடலங்காய் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தகுந்த மாதிரி பாசி பருப்பும் கொஞ்சமாக கடலை பருப்பு சேர்த்துங்க. பாசி பருப்பை கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துட்டு நல்லா ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டு குக்கரில் சேர்த்துங்க. அந்த சேர்த்துக்கிட்டு பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கோங்க. புடலங்காய் வந்து நல்லா பொடி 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 பொடியாக நறுக்கி நல்லா அலசி விட்டு அவங்களே சேர்த்துக்கோங்க. பருப்புக்கும் புடலங்காய்க்கும் நீங்கள் சமமாக பார்த்துங்க எந்த அளவுக்கு சேர்க்கணுன்னு. கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் ஜீரகம் சேர்த்துட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இந்த புடலங்காய்க்கு தேவையான உப்பு சேர்த்துக்கங்க. மஞ்சத்தூள் சேர்த்துங்க. சேர்த்துட்டு குக்கர் மூடியை போட்டு ரெண்டே ரெண்டு விசில் விடுங்க. அவங்க பாட்டை அடிச்சுட்டு அந்த பக்கம் இருக்கட்டும். அவங்க விசில் அடிக்கிற கேப்பில் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு கேட்டால், ஒரு மிக்சி ஜார் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாயை உடச்சிட்டு அந்த மிக்சி ஜாரில் சேர்த்துங்க. நல்லா ஃப்ரெஷ் கருவேப்பிலையை நல்லா அலசி விட்டு ஒரு கொத்து கருவேப்பிலையை அதை சேர்த்துங்க. சேர்த்துக்கிட்டு வெங்காயம் இருக்குல்ல, வெங்காயம் சின்ன வெங்காயமே இல்லாமல் போயிடுச்சு, அது போட்டால் டேஸ்ட்டாக இருக்கும். பெரிய வெங்காயத்தை கொஞ்சோண்டு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கைப்பிடி தேங்காய் சேர்த்துங்க. இதுக்கப்புறம் இதில் வந்து கொஞ்சமாக ஜீரகம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு வந்துருங்க. சரியா? மூடியை போட்டு மிக்சி ஜாரில் போய் அரைச்சி எடுத்துக்கிட்டு வந்துருங்க. தண்ணி மட்டும் கொஞ்சமாக ஊற்றிங்க, அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இவங்களும் ஃப்ரெஷ்ஷாக விட்டுட்டு ரெடியாக இருப்பாங்க. மூடியை ஓப்பன் பண்ணி பார்த்தா அதுவே அவ்வளோ வாசனையாக இருந்துச்சுங்க. புடலங்காய் நம்ம இதை எல்லாத்தையும் போட்டு வேக வச்சுருந்ததுனால. அதுக்கப்புறம் இதை வேறு சேர்க்க போகிறோம். அப்போ எவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சு தெரியுமா? கார குழம்புக்கு சூப்பராக இருந்துச்சு. அது எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு சொல்லவே வேண்டியதில்லை. ப்ரெஷர்லாம் போயிடுச்சு. மூடியை திறந்துட்டு பார்ப்போம். சூப்பராக வந்துட்டாங்க பாருங்க. புடலங்காய், கடலப்பருப்பு, பாசிப்பருப்பு ரெண்டே விசில் தாங்க விடணும். இப்போ என்ன சேர்ப்பேன்னா, ஒரு கிண்டு கிண்டிட்டு உப்பு மட்டும் பார்த்துங்க. உப்பு வேணால் சேர்த்துக்கலாம், இல்லாட்டி விட்டுறலாம். ஏன்னா உப்பு கம்மியாக இருந்தால் கூட நம்ம எப்போதுமே சாப்பிடலாம். உப்பு அதிகமாக இருந்தால் எதையுமே சாப்பிட முடியாது. சிலதை சரி பண்ண முடியும், சிலதை சரியே பண்ண முடியாது. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதில் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம அரைச்சி வச்சுருந்தோம்ல இப்போ தேங்காய் மிக்சி ஜாரில், அவங்கள தூக்கி அதில் ஊற்றி விட்டுறலாம். பச்சையாகவே ஊற்றுங்க. சரியா? ஊற்றி இப்போ கொதிக்க வைப்போம்ல, அதில் வந்து வந்துடுவாங்க. மிக்சி ஜாரையும் கழுவி கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா எல்லாத்தையும் ஒன்று போல் கிண்டுனா அவ்வளோ வாசனை அடிச்சதுங்க. அந்த ம அரைச்சதை ஊற்றினோடனே அதுக்கு அதுக்கு ஒரு வாசனை வந்துச்சு பாருங்கள், அவ்வளோ வாசனை. இதுக்கப்புறம் இதில் ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். சரியா? அந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொதிக்க வச்சுட்டு அவங்கள தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு வாணலி வச்சு ஆயில் ஊற்றி கடுகுளுந்த பருப்பு, சீரகம் சீரகத்தெல்லாம் போட்டு நல்லா படபடன்னு பொரியும் போது கருவேப்பிலை சேர்த்துங்க. கருவேப்பிலை தான் எப்போதுமே மணமாக இருக்கும். ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் உடச்சி அதில் சேர்த்துங்க. சேர்த்துக்கிட்டு நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டிக்கங்க. கிண்டிட்டு என்ன செய்கிறீங்க அப்படின்னு கேட்டால், லாஸ்ட்டாக பெருங்காயம் போட்டுக்கோங்க. ஏன்னா அது வந்து பருப்பு இல்லை, அதனால் பெருங்காயத்தை போட்டு அப்படியே தூக்கி அந்த கொதிச்சுக்கிட்டு இருக்காங்கல்ல புடலங்காய் கூட்டு, அவங்கள தூக்கி அதை ஊற்றுங்க. ஊற்றி கொத்தமல்லி தழையை போட்டு கிண்டி இறக்கி வச்சு அட்டே அப்பா, இதை அப்படியே சாதத்தில் போட்டு சாப்பிட்லாங்க. ஒரு உருளைக்கிழங்கு மட்டும் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, வேறு லெவலாக இருந்திருக்கும். நான் ரொம்ப நாள் யோசித்தேன், ஹோட்டலில் வைக்கிற மட்டும் டேஸ்ட்டாக இருக்கே டேஸ்ட்டாக இருக்கே வித்தியாசமாக இருக்கே, இந்த நம்ம வைக்கிற கூட்டு மாதிரி இல்லை. அதுக்கு ரகசியம் இதுதாங்க. நான் ஒரு மசாலா சேர்த்தேன் பாருங்க. இப்போ அதை மட்டும் நீங்கள் அரைச்சி எப்போதும் போல் கூட்டு வச்சு தாளித்து வச்சு பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, முட்டை ஆம்லேட்டு, புடலங்காய் வந்து சூப்பராக ஒரு கூட்டு வச்சு சைடிஷாக வச்சு சாப்பிட்ட பாருங்க. டேப்பா நான்வெஜ்ஜெல்லாம் தோக்கடிச்சிச்சு. அருமையான லஞ்சு சுபா வீட்டில் இன்றைக்கி. கண்டிப்பாக நீங்கள் நான் செஞ்ச மாதிரி நீங்கள் புடலங்காய் கூட்டை செஞ்சு வீட்டில் கார குழம்புக்கும் சரி, சாம்பாருக்கும் சரி, ரசத்துக்கும் வைக்கலாம். சூப்பராக இருக்கும். செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.